Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, வசம்பை வச்சு இந்த பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பண கஷ்டத்தில் இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நாள் செய்யணும், யார் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவான தெளி தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நமக்கு பல விதத்திலுமே நன்மைகள் தரக்கூடியது வசம்பு. எல்லா நல்லதையுமே வசியம் செய்யக்கூடிய சக்தி இந்த வசம்புக்கு உண்டு. வசம்பை வச்சு வசியம் செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த பரிகமா பரிகாரமானாலும் அதை முழு மனதோட இறைவனை வேண்டி செஞ்சிங்கன்னா நிச்சயம் நம்ம வேண்டிக் கொள்வது நடக்கும். எந்த பரிகாரத்தையுமே நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா வெற்றியை பெறலாம். அந்த வகையில் நம்ம இந்த பதிவில் வசம்பை வச்சு தான் செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்கலாங்க. பணத்தை வந்து ஈர்க்கும் வந்து வசம்பு மையி, அதாவது பெயர் சொல்லாதது என்று கூட சில பேர் இந்த வசம்பை சொல்லுவாங்க. இந்த வசம்பை நீங்கள் பணம் வைத்திருக்கும் பர்ஸில் வச்சிங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். செலவுகள் ஏற்பட்டாலும் திரும்பவும் உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கு உதவியாக இருக்கும். பூஜை அறையில் வசம்பை வச்சிங்கன்னா வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலகும். காலையில் குளித்தவுடன் சிறிது பசுநெய்யில் தீபம் ஏற்றி வசம்பை சிறிது நேரம் காட்டவும். பின் உங்களின் மோதிர விரலில் தீபத்தை காட்டிய வசம்பின் பகுதியில் தொட்டால் கையில் கருப்பு நிற மை ஒட்டும். பின் அதை உங்களின் உச்சந்தலை இல்லைன்னா நெற்றியில் வைத்தால் நீங்கள் எந்த சுப காரியங்கள் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்குவதற்கு முன்னர் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதே மாதிரி பணம் சேர வசம்பு பரிகாரம் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வசம்பை தீபத்தில் வந்து சுட்டு சாம்பலாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சாம்பலை ஒரு வெள்ளை நிற துணியில் போட்டு அதோட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல் உப்பு இதை சேர்த்து மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானை வேண்டிக்கோங்க. பச்சை நிற நூல்னால் கட்டிக்கோங்க. இதை நீங்கள் எந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னாலும் அதன் பலன் பன்மடங்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு இதை பணம் இருக்கும் இடத்துல வச்சிங்கன்னா பணம் பெருகும். புத்தகம் இருக்கும் இடத்துல வைத்தீங்கன்னா குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பித்து விடுவாங்க. வருடத்திற்கு ஒரு முறை இந்த வசம்பு மூட்டையை மாற்றிக்கோங்க.
அதே மாதிரி இந்த வசம்பு பரிகாரத்தை இந்த வசம்பு வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி வசம்பை கையில் தொட்டு தொட்டுட்டு வசம்பை தொட்டால் கையால் கொடுக்க வேணும். அதாவது வசம்பை தொட்டு விட்டு வசம்பை தொட்ட கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையினால் பணத்தை கொடுக்கணும். கொடுக்கும்போது நான் இப்போது கொடுக்கும் பணம் வேறு விதத்தில் என்னை வந்தடைய வேண்டும்னு வேண்டிக்கோங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் பணக்காரர் ஆகலாம் என்ற இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து பரிகாரம் செய்து பலன் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா மட்டும்தான் அதுக்கான பலன்களை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.